ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு cooking vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அடுப்பில் சாதம் வடிக்கிறதுக்காக கொஞ்சம் ஜலம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இன்னொரு அடுப்பில் வந்து கொஞ்சம் சாதம் சாத்துனதுக்கு பருப்பு வந்து மேலே ஒரு தட்டில் வச்சுருக்கேன். எண்ணெய் குத்தி மஞ்சள் பொடி போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிட்டேன். இந்த சாதம் நான் ஏற்கனவே இந்த டிப்ஸு சொல்லியிருக்கேன். அரிசி களைஞ்சி போட்டோன்னே கொஞ்சமாக எண்ணெய் குத்திட்டு இந்த மாதிரி மரக்கரண்டி வச்சிட்டோம் அப்படின்னா சாதம் பொங்கி வழியாது. நம்ம அடுத்த வேலை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்தது வெங்காய தொகையலுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். உளுத்தம் பருப்பு அப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மிளகா புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒன்று ஒன்றா வறுத்து நம்ம ஆற வச்சு உப்பு போட்டு சேர்த்து அரைச்சா சூப்பரான வெங்காய தொகையல் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது இட்லி தோசை கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வதக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துன்னு வர வேண்டியது தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சாதத்துக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் குத்திண்டு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் அப்பளம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சு சிம் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து சாத்துமதுக்கு ஒரு ஜலத்தில் கொஞ்சம் ஜலத்தில் தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சாத்துன பொடி, கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சி வைக்கிறதும் அரைக்கிறதுக்காக பொடியை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பருப்பு ஜலம் சேர்த்துட்டேன். சாத்துனதுக்கு ஆறினோடனே துவையலும் அரைச்சி வந்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை சாதம் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கும் பொடி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். சாத்துமது திருமாறினோடனே நம்ம மூடி வச்சிடணும். அப்போ தான் அந்த வாசனை போகாமல் இருக்கும். அப்பளமும் பொரித்து அதையும் மூடி வச்சுட்டேன். கருவேப்பிலை சாதம் பண்ணுறதுக்கு ஒரு அடுப்பில் வந்து இரும்பு கடாய் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் குத்திட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தை போட்டுட்டு அது மேலே அரைச்சி வச்ச பொடியை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடும். நம்ம கலந்ததுக்கு அப்புறமா மேலாக கொஞ்சமாக லெமன் இருக்குல்ல, ஆஃப் லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டு கலந்தோம்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லஞ்ச் காம்போ ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.